HDB ஃபினான்ஸில் எந்த விதமான இன்கம் ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல், சொத்து சம்மந்தமான ஆவணங்களும் இல்லாமல் பெண்களுக்காக மைக்ரோ லெண்டிங் லோன் அதிகபட்சமாக 1 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த லோனை எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்ற ப்ரொசீஜர் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமான எலிஜிபிலிட்டி, நீங்கள் ஒரு பெண்மணியாக இருக்கணும். சேலரிடு உமனாக இருந்தாலும் பரவாயில்ல, செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை டெய்லி வேஜஸ்க்கு போகிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, யார் வேண்டுமானாலும் இந்த லோனை வந்து சுலபமாக அப்ளை பண்ணி வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த கடனில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். கடன் தொகையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 1 லட்சம் வரைக்கும் வாங்கிக்க முடியும். ஃபஸ்ட் டைமாக நீங்கள் அந்த HDB ஃபினான்ஸில் நீங்கள் மைக்ரோ லெண்டிங் லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 30,000 கொடுப்பாங்க. அதை செட்டில் பண்ணிட்டு திரும்ப அப்ளை பண்ணக்கூடிய டைமில் 40,000, இந்த மாதிரி அதிகபட்சமாக 1 லட்சம் வரைக்கும் வாங்கிக்க முடியும். நம்ம வாங்கக்கூடிய கடனுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய தவணை காலம் மாதம் மாதம் கட்டுற மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை வந்து வார வாரம் உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா அந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வாங்கக்கூடிய கடனை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா எந்த விதமான ஃபோர்க்ளோசர் சார்ஜஸும் பிடிக்க மாட்டாங்க. அது மாதிரி லேட் பேமெண்ட் சார்ஜஸ் எதுவும் கிடையாது. நம்ம இப்போ ஒரு தவணையை கட்டுறதுக்கு ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கு எந்த விதமான லேட் பேமெண்ட் சார்ஜஸும் வாங்க மாட்டாங்க. நம்ம வாங்கக்கூடிய கடனுக்கு 1.5% ப்ளஸ் அதுக்கான GST processing ஃபீஸாக பிடிப்பாங்க. அது மாதிரி நம்ம வாங்கக்கூடிய கடனுக்கு ஒரு இன்சூரன்ஸும் போடுவாங்க. அந்த இன்சூரன்ஸ் எதுக்காக அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய கடனை திருப்பி செலுத்தி கட்டிட்டு இருக்கக்கூடிய டைமில் நமக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா, கடன் வாங்கின நபர் தவறிட்டாங்க அப்படின்னா வீட்டிலேருந்து வேறு யாரும் அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த வேண்டாம். அதுக்காக தான் லோன் அப்ளை பண்ணதும் நம்மளோட டோர் ஸ்டெப்புக்கே வந்து டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு போய் வித்தின் 3 நாளில் உங்களோட அக்கௌண்ட்டில் பணத்தை கிரெடிட் பண்ணி தருவாங்க. அவங்க டோர் ஸ்டெப்புக்கு வரக்கூடிய டைமில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்துலாம். ஃபஸ்ட்டு லோன் அப்ளை பண்ணக்கூடிய பெண்மணியின் பேரில் இருக்கக்கூடிய ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2, உங்களுடைய பேங்க் பாஸ்புக் இவ்வளோ கேட்பாங்க. இப்போ அந்த லோன் அப்ளை பண்ணக்கூடிய பெண்மணியோட ஹஸ்பண்டோட பேரில் இருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், அப்புறம் வந்து பேன் கார்டு இதுவும் கேட்பாங்க. கடைசியாக முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். HDB ஃபினான்ஸில் இந்த மைக்ரோ லெண்டிங் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு சில முக்கியமான எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வயசு 18லேருந்து அதிகபட்சமாக 55க்கு உள்ளே இருக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே யார் வேண்டுமானாலும், பெண்ணாக இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் அப்ளை பண்ணலாம். அதில் ஒரு முக்கியமான க்ரைட்டீரியா வச்சுருக்கிறாங்க. நம்ம ஊரில் எல்லாம் குழுக்களாக பிரித்து லோன் கொடுப்பாங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு L&T finance அந்த மாதிரி சில கூட்டுறவு நிறுவனங்கள்லாம் பெண்களை வந்து 4 பேர், 8 பேர், 10 பேர் இந்த மாதிரி குழுக்களாக பிரித்து அந்த மாதிரி செப்பரேட் குழுவுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான் இந்த HDB ஃபினான்ஸில் மைக்ரோ லெண்டிங் லோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 4 பேர் கொண்ட குழுவாக இருக்கணும், அப்படி இல்லைனா 8 பேர் கொண்ட குழுவாக இருக்கணும். இந்த குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரத்த சொந்தங்களாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு அம்மா மகளாக இருக்கக்கூடாது, இல்லை மாமியார் மருமகளாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் இல்லாமல் இருக்கணும். குறிப்பிட்ட முக்கியமான இன்னொரு எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ 4 பேர் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா அந்த 4 பேரும் ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ளே இருக்கணும். அதிகபட்சமாக 500 மீட்டர்ஸ், அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். நான் சொன்ன எலிஜிபிலிட்டி அது மாதிரி நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு 4 பேர் சேர்ந்த குழு இல்லை 8 பேர் சேர்ந்த குழுவாக நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அக்கம் பக்கத்தில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா HDB ஃபினான்ஸோட பிரான்ச் உங்கள் ஊரில் எங்கே இருக்குது அப்படின்றத கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அங்கே போய் டேரெக்டாக அப்ரோச் பண்ணலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இந்த லோன் பற்றி இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். நான் கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்லேயும் இந்த லோன் பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள்.